Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டு வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் ரெண்டாம் தேதியும் ஏழாம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாறாம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. இருபத்தி நாலாம் தேதி ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா மிதுன ராசி மட்டும்தான். இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாதுங்க. பயங்கரமா மைண்டு ஷார்ப்பா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். பயங்கரமா பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மிதுனத்துக்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுன ராசி மட்டும்தாங்க. அறிவா பயங்கரமா யோசிப்பாங்க. அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். எப்படி அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, I T I field, commission agency, real estate business எல்லாமே பாருங்க. இவர் படிச்சிருக்கவே மாட்டார், ஆனா கணக்கு வழக்கு இவர் மாதிரி யாரும் பிரம்மாண்டமா போட முடியாது தெரியுங்களா? மிதுனத்தை பொறுத்தவரை செம்மையான குணம், நல்லா டேலண்டான குணம் மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை எப்படிப்பட்ட ராஜயோக மாதமாக வருது? என்னங்க எடுத்தோம்னா ராஜயோக மாதங்கிறீங்க. பக்காவா இருக்கு கிரக அமைப்பு, எதுவுமே தோல்வி கிடையாது. கண்டிப்பா பக்கவான நேரம் உங்க பக்கம் வருது. ஏன்னா உங்க மேல ராஜமானக்குன்னா ராஜ கிரகம் யாருங்க இருக்கிறது? சூரியன் இருந்தா நீங்க ராஜா தானே. ஏன்னா எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்க ராசி மேல இருக்குது. நட்பு கிரகங்க, நல்லா பாத்துக்கணும். உங்களுக்கு நட்பு கிரகம் யாருன்னா சூரிய பகவான் மட்டும்தான். அப்ப நீங்க தானே ராஜா. கண்டிப்பா நீங்க ராஜாவா இருக்கிறீங்க, ராஜாவா மாற போறீங்க, ராஜாவான நேரம் உங்களுக்கு வருது அப்படிதான் சொல்லுவேன் நான். யாருக்கு இந்த மாத பலன் பார்க்கும்போது தசாபுத்தி நல்லா இருக்கு அவங்களுக்கு மட்டும் ராஜ வாழ்க்கை வாழ போறீங்க. தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்துல தசாபுத்தி பார்த்து எடுங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகம் நல்லா யோகத்தை கொடுக்குது, இந்த கிரகம் பலவீனத்தை கொடுக்குது, இந்த கிரகத்தை நல்லது நடக்கும், இந்த கிரகத்துல கெட்டது நடக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். பிறந்த தேதி, பிறந்த நேரம், நம்முடைய கர்மாவை முடிவு பண்ணுங்க. நீங்க இதுக்காண்டி பிறந்திருக்கீங்க, இந்த விஷயத்த பண்ணுங்க, இந்த விஷயத்த பண்ணாதீங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மேட்ச் பண்ணிக்கிட்டு எடுங்க, கரெக்டா பலன் மாறாது. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதான் கால் பண்ண அப்படிங்கிறாங்க. தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். கடைசி முட்டு வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நட்சத்திர பலன் இதுல இருக்கு. இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலே சூரியன் குரு பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. மிதுன ராசியில ரெண்டாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். கடக ராசியில மூணாம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. சிம்மத்துல அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கும்பராசியில அடுத்து பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீன ராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ரெண்டு கிரக பயிற்சி, மூணு கிரக பயிற்சி வருது. சூரிய பகவான் பாருங்க பக்கவா பயிற்சியாரு. எப்ப? ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துல வருமானத்துல சூரியன் வந்து நிப்பார். ஒரு மனிதனுக்கு வெற்றிக்குள்ள கிரகம் வருமானத்துல இருந்தா பக்கவா இருக்கும் பாத்துங்க. அடுத்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு சுக்கிரன் வந்துருவார். ஆசை ஆசை, லைஃப்ல ஆசை, பயங்கரமான ஆசை, மனசுல உள்ள ஆசை எல்லாமே நடக்கும் பாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் உங்க ராசிக்கு வர்றாரு. ஆசைப்பட்ட விஷயம் லைஃப்ல மாற போகுது. அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நாலாம் இடத்துல கேந்திர யோகத்தை செவ்வாய் நிப்பாருங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் புதனே உங்க ராசிக்கு வந்துட்டார். அப்ப எதுலையுமே பயப்படாதீங்க. அறிவு பயங்கரமா, பிரெயின் பயங்கரமா வேலை செய்யும். ராஜா விட்டுற வேண்டாம். மிதுனம் ஜெயிக்க பிறந்தவங்க நீங்க, தோற்க பிறந்தவங்க கிடையாது. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. கண்டிப்பா வெற்றியை மட்டும் நோக்கி போங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன செஞ்சார் குரு ராசிக்கு வந்து நல்லதுக்கு செய்யல தெரியுங்களா?
மனைவிக்கு மருத்துவ செலவா, இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவா, இல்ல கூட்டு தொழில பிரச்சனையா, இல்ல தொழில பிரச்சனையா, இல்ல வேலையில பறி போச்சா, இல்ல வேலை எனக்கு வேலை பார்க்க அதிகாரிகிட்ட எனக்கு பிரச்சனையா கேட்டு பாருங்க. மேலதிகாரிட்ட ஒரு ப்ரெஷர் இருக்கும். லாபம் வருமான பொருளாதாரத்தை ரொம்ப சுருக்கி இருப்பாரு. வண்டி வாங்குறத நிறைய செலவு வந்திருக்கும். கால்நடை சம்மந்தப்பட்ட நிறைய செலவை பார்த்துருப்பீங்க. இட பிரச்சனை வந்திருக்கும், பூமி பிரச்சனை வந்திருக்கும், பக்கத்து வீட்டுல பிரச்சனை வந்திருக்கும், பூர்வீக சொத்து பூர்வீக பங்காளி கிட்ட பிரச்சனை வந்திருக்கும். கேளுங்க. வருமான பொருளாதாரம் ரொம்ப தடைப்பட்டிருக்கும். வேலையே சில பேருக்கு தடை வந்திருக்கும். லோனு கேட்டதுல லோன் சேங்ஷன் ஆகாம தள்ளி போய்கிட்டே இருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருங்க? மிதுனம் மட்டும்தாங்க. கேட்டா அப்படியே சொல்லாத அளவுக்கு சொல்லுவாங்க, அவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு தடைகள் இருந்துச்சு. இனிமே லைஃப்ல தடைகள்ங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லக்கூடாது. ஜாதக தசாபுத்தி நல்லா இருந்தால் இனிமே குருவால் நல்லது நடக்கும். ஏன்னா குரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தை விட்டு தாண்டி பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி ராகுடைய நட்சத்திரத்துல போறாரு. பக்கவா இருக்க போது பாத்துக்குங்க. யாருக்கெல்லாம் ராகு பவன் யோகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லெவலுக்கு போக போறாங்க. கண்டிப்பா வேலை கிடைக்காத அனைவருக்கும் பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போறது யாருன்னா மிதுன ராசியா தான் இருக்கும். ஆல்ரெடி வேலை கிடைச்சிருக்கும், இல்ல வேலையில ஒரு மாற்றம் மாறி இருப்பீங்க. நல்ல வேலையா ஒரு உயர்ந்த இடத்துக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் கிடைச்சு எழுதி கொடுக்கலாமா? யார் லக்னத்துல சூரிய தொடர்புக்கு அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை இப்ப கிடைச்சிருச்சு, இல்ல அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் வந்துருச்சு, பக்கவா இருக்கு பாத்துக்குங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்ல ஒரு யோகத்தை காட்டியிருக்கு பாத்துக்குங்க, மிஸ் ஆயிருக்காது. அப்ப அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே நல்ல அனுகூலமா சாதகமா உங்க பக்கம் வந்திருக்கும். யாருக்குங்க? கண்டிப்பா மிதுனத்துக்கு. இப்ப அரசாங்க வேலை பாக்குறீங்கன்னா அதுல ஒரு ப்ரொமோஷன் வந்துக்கலாம். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறி இருக்கலாம். இது எல்லாமே இந்த ஜூலை மாசத்துக்குள்ள கண்டிப்பா முன்னாடியே நடக்கும், இல்லைன்னா இப்ப நடக்கக்கூடிய அமைப்பு இப்ப வரும். செவ்வாய் இதை வச்சுதான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. செவ்வாய் பலமாயிட்டாரு. செவ்வாய் தான் உங்களுக்கு வேலை உத்தியோகத்தை காட்டக்கூடிய கிரகம், கடனை அடைக்கக்கூடிய நேரம். எந்த பேங்க்லாம் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இடம் சம்மந்தோட அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து வழக்குகள் உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு வரும். பார்த்து எனக்கு இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், இந்த இடத்துல காசு பணத்தை போட்டேன் அதுல காசு கிடைக்குமா கிடைக்காது, இப்ப கிடைக்கும், இப்ப கொடுப்பாரு பாருங்க மாற்றத்தை. கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியோ கணவனுடைய திருமண வாழ்க்கையில உள்ள தடையோ எல்லாமே இன்னும் பக்கவா இருக்கும் பாருங்க. தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. சொந்தமா தொழில் பண்றவங்க நல்லா பாத்துக்குங்க. பத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தா தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப குரு இப்பதான் தொழில உங்களுக்கு சூப்பரா வளர்க்க பார்ப்பார். தொழில இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு அனுகூலம் வரும், நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய நேரம் வருது பாருங்க. மெயினா திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லை. ஆவணி மாசம் நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும்.
அப்பா சைட்ல இருந்து பொண்ணு வரலாம், அம்மா சைட்ல இருந்து பொண்ணு வரலாம், பக்கத்துல பொண்ணு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு தான் நிறைய பேருக்கு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு சாதகமா வரும். குழந்தை பாக்கியம் சாதகமா வரும். வெளிநாடு வெளியூர்ல சாதிக்கக்கூடிய நேரம், ஒரு பயங்கரமான ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போகக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு பாத்துங்க. நான் எந்த ஒரு தடையும் உங்களுக்கு சொல்ல வரல. கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா நண்பர்கள்லாம் உங்களுக்கு எதிரியா மாறி இருப்பாங்க, இனிமே மாற மாட்டாங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் அடிக்க போதுங்க. கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். ஏன் லாட்ரி யோகம் நட கிடைக்கும்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் பக்கவா இருக்கிறாரு. கண்டிப்பா சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. தசாபதி நல்லா இருந்தா லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வருது. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க, படிப்புகளில பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். இனிமே ஹெல்த்ல பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் பக்கவா இருக்குது. பெண்களுக்கு வெற்றி நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். டீச்சிங் லைன் நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ரசாயனம், பெட்ரோல் துறை, இது எல்லாம் பாருங்க பக்கவா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? மிருகசீரிஷ பலன். இதுலையுமே ஒரு தைரியமான குணமும், ஒரு தன்னம்பிக்கையான குணமும், ஒரு விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும், வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். நல்லா பார்த்துக்குங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி தோல்வி, ஜனவரி மாசத்துல இருந்து எதை எடுத்தாலும் வெற்றி, தோல்வி, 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 எதுவுமே சரியா வாழ்க்கையில நடக்கலை. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. அரசாங்க வேலையோ இல்ல அரசு மூலம் அனுகூலமோ, வேலை மாற்றமோ, தொழில் மாற்றமோ, வெளிநாடு யோகமோ, வெளியூர் யோகமோ, ஏதோ ஒரு ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க இந்த ஜூலை மாசத்துல. மிருகசீரத்துல பிறந்தவங்க லைஃப்பை வாழக்கூடிய இடம் பக்கவா இருக்குது. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும். உங்களுடைய கற்பனை, பிரம்மாண்டமான யோசனை, திங்க் பண்ணக்கூடிய குணம், அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்குது. உங்க அறிவை மட்டும் நீங்க வெளில கொண்டாங்களே, உங்களை யாரும் அசைக்க முடியாது தெரியுங்களா? எல்லாரும் தைரியத்தை அடிதல்ல காட்டுவாங்க, நீங்க அப்படி காட்ட முடியாது. உங்க அறிவாலே ஒருத்தனை அடிச்சிருவீங்க, அந்த அளவுக்கு உங்கள்ட்ட மைண்ட் பவர். குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம், நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில ஜூலை மாசம் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்த ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம்.
வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், நல்ல ஒரு மாற்றம் பக்கவா இருக்குது. நல்லா பாத்துங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க அரசியல் தொடர்பு இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேற திடீர் யோகம், ராஜயோகம், எப்படிப்பட்ட ஒரு வழக்காலும் சரியாகிறது, சகோதர சகோதரி உறவு எல்லாமே பக்கவா இருக்கு பாத்துங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்கவா வருது. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க, புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே தோல்வி உங்க வாழ்க்கையில கிடையாது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.